அதிலே நாம் முதலாவதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய விடயம் என்னவென்று சொன்னால், எவர்கள் ஹஜ்ஜை உம்ராவை நாடியவர்களாக அந்த மக்காவுக்கு வருகின்றார்களோ அவர்கள் அந்த குறிப்பிட்ட எல்லைகள் வருகின்ற பொழுது அவர்கள் இஹ்ராம் அணிந்து நியத்து வைத்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே நாம் முதலாவதாக இஹ்ராம் அணிந்து நியத்து வைக்க வேண்டிய எல்லைகளை பார்த்துக் கொள்வோம். இஹ்ராம் அணிந்து நியத்து வைக்கக்கூடிய அந்த எல்லைகளுக்கு செல்வதற்கு முன்னால் அந்த இஹ்ராம் என்ற வார்த்தையை பற்றி உங்களுக்கு சிறிது விளக்க வேண்டும். இந்த இஹ்ராம் என்ற வார்த்தையை பொறுத்தவரையில் நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது நாம் அணிகின்ற அந்த இரண்டு வெள்ளை துணிகளுக்கு தான் இஹ்ராம் என்று சொல்லப்படும் என்று. அப்படி சிலர்கள் நினைக்கிறார்கள். அதுவல்ல. இஹ்ராம் என்று சொன்னால் நாம் அந்த குறிப்பிட்ட வணக்கத்துக்குள் ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக நியத்து வைத்து அந்த வணக்கத்துக்குள் நுழைகின்றோமா இல்லையா, அதற்கு தான் இஹ்ராம் என்று சொல்லப்படும். அந்த குறிப்பிட்ட வணக்கத்துக்குள் நாம் நியத்து வைத்து நுழைவதைத்தான் இஹ்ராம் என்று சொல்லப்படுமே தவிர, மாறாக ஒருவர் உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்கள், அவர் தான் வசிக்கக்கூடிய இடத்திலே அந்த இரு வெள்ளை துணிகளையும் இரு வெள்ளை துண்டுகளையும் அணிந்து கொள்கிறார். அணிந்து கொண்ட பிறகு அவர் இஹ்ராமுக்குள் நுழைந்து விட்டார் என்று கருதப்பட மாட்டார். மாறாக அந்த குறிப்பிட்ட எல்லைக்கு வந்து அந்த எல்லையிலே அவர் நியத்து வைக்கும் பொழுது, ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக நியத்து வைக்கும் பொழுதுதான் அவர் இஹ்ராத்துக்குள் நுழைகின்றார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுவரை அவருக்கு எதுவுமே தடை செய்யப்பட மாட்டார். எப்பொழுது அவர் அந்த ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக நியத்தை வைக்கின்றாரோ அதிலிருந்து தான் அவருக்கு பல விடயங்கள் தடுக்கப்படும். அந்த விடயங்களை நாம் பின்னர் பார்ப்போம். இப்பொழுது முதலாவதாக நாம் நமது இந்த பாடத்திலே ஒருவர் இஹ்ராம் அணிந்து நியத்து வைக்க வேண்டிய அந்த எல்லைகளை பார்ப்போம். முதலாவதாக நாம் கர்னுல் மனாசில். கர்னுல் மனாசில் என்பது அதை அஸ்ஸைலுல் கபீர் என்றும் சொல்லப்படும். கர்னுல் மனாசில் என்பதை சைலுல் கபீர் என்றும் சொல்லப்படும். இது தாய்ஃபுக்கு சமீபமாக உள்ள ஒரு இடம். தாய்ஃபுக்கு சமீபமாக உள்ள ஒரு இடம். அந்த இடத்தை பொறுத்தவரையில் இது நஜித் வாசிகள், அதே போன்று அந்த வழியாக வரக்கூடியவர்களுடைய எல்லையாக அது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த படத்தை பொறுத்தவரையில் இதிலே நாம் மக்காவை இங்கு பார்க்கிறோம். இந்த இடத்தில் அங்கே காபா அமைந்திருக்கிறது. அதிலிருந்து நாம் பார்க்கக்கூடிய இந்த இடம் தாயிஃப், தாயிஃப் என்ற ஊர், தாயிஃப் என்ற ஊரை பார்க்கிறோம்.
இது மக்காவுக்கு இதற்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த இடம்தான் கர்னுல் மனாசில். இது மக்காவுக்கு கிழக்கில் உள்ள ஒரு மலையினுடைய பெயர். இது கர்னுல் மனாசில் என்று இதை சொல்லப்படும். இதை சைலுல் கபீர் என்றும் அழைப்பார்கள். இது சுமார் ஒரு மக்காவிலிருந்து ஒரு 95 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கக்கூடிய எல்லையாகும். இது நஜித் வாசிகள். எங்களுக்கு தெரியும், ஒரு எல்லை என்று சொல்கின்ற பொழுது அந்த எல்லை வந்து அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருப்பார்கள். அந்த நஜித் வாசிகள் என்றால் அவர்களுக்கு மாத்திரம், நஜித் வாசிகளுக்கு மாத்திரம் அல்ல, அந்த வழியாக யாரெல்லாம் வருவார்களோ அந்த வழியாக நஜித் வாசிகள் அல்லாத மக்களும் வருவார்கள். அந்த மக்கள் யாரெல்லாம் அந்த எல்லையை கடக்கின்றார்களோ அந்த அனைவருக்கும் ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக இஹ்ராம் அணிந்து நியத்து வைக்க வேண்டிய எல்லைதான் அந்த எல்லை. எனவே இப்பொழுது நாம் முதலாவதாக கர்னூல் மனாசிலை பார்க்கின்றோம். அடுத்ததாக பாருங்கள், இங்கு வாருங்கள். அதாவது எலம்லம், நான் இங்க இங்க காட்டுற இடம், அதாவது எலம்லம். இந்த எலம்லம் என்று சொல்லப்படுகின்ற இடம் இது மக்காவிலிருந்து சுமார் ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்தில் ஜித்தா பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சாதியா என்று சொல்லப்படுகின்ற இடமாகும். சாதியா என்று சொல்லப்படுகின்ற இடம். இந்த எலம்லமை பொறுத்தவரையில் இதுதான் நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய, அதாவது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து வரக்கூடியவர்கள், அதே போன்று இவ்வழியாக வரக்கூடியவர்கள், அவர்கள் அனைவருடைய எல்லையாக இந்த எலம்லம் என்பது அமைந்திருக்கிறது. அடுத்ததாக நீங்கள் எடுத்தால் அதாவது துல் ஹுலைஃபா. துல் ஹுலைஃபா என்பது ஆக மேலே இருக்கு. அதாவது மதீனா பாருங்க, மேல் இங்கு மதீனா இருக்கிறது. மதீனாவுக்கு பக்கத்திலே மதீனா வாசிகள், மதீனா வாசிகள் அவ்வழியாக யாரெல்லாம் வருவார்களோ அவர்களுக்குரிய எல்லையாக திகழ்வதுதான் துல் ஹுலைஃபா. இதை ஆபார் அலி என்றும் அழைக்கப்படும். இந்த துல் ஹுலைஃபாவை பொறுத்தவரையில் இது மதீனாவுக்கு மிகவும் சமீபமாக உள்ள ஒரு இடம். இது மதீனாவாசிகள் இந்த வழியாக வரக்கூடியவர்களுக்குரிய எல்லை. இது சுமார் மக்காவுக்கு தெற்கே சுமார் 450 கிலோமீட்டர் தொலைவில் இது அமைந்திருக்கிறது. இதுதான் மிகவும் தொலைவிலே அமைந்திருக்கக்கூடிய எல்லை. மிகவும் தொலைவிலே அமைந்திருக்கக்கூடிய எல்லை தான் இந்த துல் ஹுலைஃபா என்று சொல்லப்படுகின்ற எல்லை, மீகாத். அடுத்ததாக அல் ஜுஹுஃபா. ஜுஹுஃபா என்பதை நீங்கள் பார்த்தால் இந்த இடத்துல இருக்கிறது ஜுஹுஃபா, இந்த இடத்துல இருக்கிறது அல் ஜுஹுஃபா. இந்த ஜுஹுஃபா என்பதை பொறுத்தவரையில், இந்த ஜுஹுஃபா என்ற இடத்தை பொறுத்தவரையில் இது ராபிக் என்ற ஊருக்கு சமீபமாக உள்ள ஒரு கிராமம். இந்த ராபிக் என்ற ஊரும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ராபிக் என்ற ஊருக்கு மிக சமீபமாக இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் இந்த ஜுஹ்ஃபா என்று சொல்லப்படுகின்ற இடம். இது சிரியாவாசிகள் இந்த வழியாக வரக்கூடியவர்களுடைய எல்லை. இது சுமார் மக்காவுக்கு வந்த வடக்காக சுமார் 187 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த ஜுஹ்ஃபா. அடுத்ததாக நாம் தாத்து இருக் என்ற இடத்துக்கு வருவோம். இந்த தாத்து இருக் என்று சொல்லப்படுகின்ற இடம் இங்கு நீங்கள் பார்க்கின்றீர்கள். இது ஈராக் வாசிகள், தாத்து இருக்கின்ற இடம் ஈராக் வாசிகள். அதே போன்று இந்த எல்லையை யாரெல்லாம் கடக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் இஹ்ராம் அணிந்து நியத்து வைக்க வேண்டிய இடமாகத்தான் இந்த தாத்து இருக்கின்ற இடம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று மக்காவாசிகளை பொறுத்தவரையில் மக்காவாசிகள் என்ன செய்வார்கள்? அவர்கள் இருக்கக்கூடிய அந்த மக்காவிலே தான் அவர்கள் இஹ்ராம் அணிந்து நியத்து வைப்பார்கள். எவர்களெல்லாம் இந்த எல்லைக்குள் வசிக்கின்றார்களோ, எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் வசிக்கின்றார்களோ அவர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய இடங்கள் தான் இஹ்ராம் அணிந்து நியத்து வைப்பார்கள் என்பதை நாம் இங்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். இவைகள் தான் அல்லாஹ்வின் தூதர் ஏற்படுத்திய அந்த எல்லைகளாக இருக்கின்றன. இந்த எல்லைகளுக்கு ஒருவர் யாரெல்லாம் ஹஜ்ஜை உம்ராவை நியத்து வைத்து மக்காவுக்கு வருவார்களோ அவர்கள் அந்த எல்லைக்கு வரும் பொழுது இஹ்ராம் அணிந்து நியத்து வைத்துக் கொள்வது அவர்கள் மீது கடமையாகி விடுகின்றது.